ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா டாக்டர் BR Ambedkar பத்தி தான் முக்கியமான வினா விடைகள் பார்க்க போறோம். அதாவது unit7 Indian national movement, இந்திய தேசிய இயக்கம்ங்கிற யூனிட் கீழே எமர்ஜென்ஸ் ஆஃப் லீடர்ஸ், அதாவது தலைவர்கள் உருவாதல்ங்கிற டாபிக் கீழே டாக்டர் Ambedkar பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போலாம். முதல் கேள்வி, Ambedkar இன் இயற்பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். Ambedkar இன் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஷ் விருது வழங்கியது. விடை ஆப்ஷன் பி பாரத ரத்னா. Ambedkar ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எப்போது ஓர் அமைப்பை நிறுவினார்? விடை ஆப்ஷன் பி 1924ஆம் ஆண்டு. விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? விடை ஆப்ஷன் டி அண்ணல் Ambedkar. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் எப்போது பிறந்தார்? விடை ஆப்ஷன் டி 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை என போற்றப்படுபவரின் பெற்றோர் யார்? விடை ஆப்ஷன் பி ராம்ஜி சக்பால் பீமாபாய். யாருடைய அரண்மனையில் சிறிது காலம் உயர் அலுவலராக Ambedkar பணியாற்றினார்? விடை ஆப்ஷன் ஏ பரோடா மன்னர். எப்போது Ambedkar உக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 1990. எந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து Ambedkar பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார்? விடை ஆப்ஷன் பி கொலும்பியா பல்கலைக்கழகம். Ambedkar உயர்கல்வி கற்க எந்த நாட்டிற்கு சென்றார்? விடை ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. யாருடைய உதவினால் Ambedkar இளங்கலை பட்டம் பெற்றார்?
விடை ஆப்ஷன் ஏ பரோடா மன்னர். புத்தர் மற்றும் அவரது தம்மம் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ Ambedkar. எந்த ஆண்டு Ambedkar பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? விடை ஆப்ஷன் சி 1915ஆம் ஆண்டு. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். Ambedkar 1924இல் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். காரணம், ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக. விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் தவறு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் எங்கு பிறந்தார்? விடை ஆப்ஷன் பி அம்பவாதே. இது மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு அம்பவாதேங்கிறது. என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி Ambedkar. எப்போது Ambedkar தன்னை பௌத்த சமயத்தில் இணைத்துக் கொண்டார்? விடை ஆப்ஷன் ஏ 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள். கூற்றுகளை ஆராய்க. 2 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 1937இல் Ambedkar சுதந்திர கட்சியை தொடங்கினார். தேர்தலில் போட்டியிட்ட அவர் வெற்றி பெற்றதுடன் அவரின் கட்சி வேட்பாளர்கள் 15 பேரும் வெற்றி பெற்றனர். விடை ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. அதாவது Ambedkar அவர்கள் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கிய ஆண்டு 1936. 1937 மாகாண தேர்தலில் போட்டியிட்டப்ப 17 இடத்துல போட்டியிட்டு 15 இடத்துல வெற்றி பெற்றாங்க. ஸோ அதனால ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. இரட்டை வாக்குரிமையை பெற்றவர் யார்? ஏற்க மறுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி Ambedkar. இரட்டை வாக்குரிமையை பெற்றவர் Ambedkar. அதை ஏற்க மறுத்தவர் காந்தியடிகள். எப்போது Ambedkar பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார்?
விடை ஆப்ஷன் டி 1920. Ambedkar அமெரிக்கா சென்று உயர்கல்வி கற்க உதவிய மன்னர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மன்னர் சாயாஜி ராவ். இந்தியாவில் இரட்டை வாக்குரிமை முறை ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட எந்த வட்டமேசை மாநாடு காரணம்? விடை ஆப்ஷன் பி இரண்டாம் வட்டமேசை மாநாடு காரணம். Ambedkar எந்த ஆண்டு பாரிஸ்டர் பட்டம் பெற்றார்? விடை ஆப்ஷன் டி 1923. கீழ்கண்ட எந்த ஆய்விற்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் Ambedkar உக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? விடை ஆப்ஷன் சி இந்தியாவின் தேசிய பங்கு விகிதம். 1904ஆம் ஆண்டு Ambedkar உடைய குடும்பம் எங்கு குடிபெயர்ந்ததால் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார்? விடை ஆப்ஷன் சி மும்பை. Ambedkar பற்றிய கூற்றுகளை ஆராய்க. 4 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ என்னன்னு பார்க்கலாம். இவர் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அரசியல் சாசனத்தின் தந்தை. 1891 ஏப்ரல் 14 பிறந்தார். இவருடைய தந்தை கல்லூரி பேராசிரியர். விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் டி 4 மட்டும் தவறு. ஸோ ஃபர்ஸ்ட் 3 பாயிண்ட்டும் கரெக்டு தான். இவருடைய தந்தை கல்லூரி பேராசிரியர்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் இராணுவ பள்ளியில தலைமை ஆசிரியராக தான் பணிபுரிந்தாரு. அதனால 4வது பாயிண்ட் மட்டும் தவறு. கீழ்கண்ட எது Ambedkar இன் ஆய்வு கட்டுரையாகும்? விடை ஆப்ஷன் ஏ பண்டைய கால இந்தியாவின் வணிகம். Ambedkar இரண்டாம் வட்ட மேசை மாநாட்டில் கீழ்கண்ட எதனை வலியுறுத்தினார்? விடை ஆப்ஷன் பி ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை. எந்த ஆண்டு Ambedkar தமது இளங்கலை பட்டத்தை பெற்றார்? விடை ஆப்ஷன் சி 1912ஆம் ஆண்டு. Ambedkar நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும் போது கடைசி ஆளாக வெளியேறுவார். இத்தகைய அயராத உழைப்பை அவர் எங்கு மேற்கொண்டார்? விடை ஆப்ஷன் பி லண்டன்.
Ambedkar பற்றிய கூற்றுகளில் எது தவறானது? ஸோ 4 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். Ambedkar மும்பையில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கினார். இவர் ஒடுக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலேயே பல அவமதிப்புக்கு ஆளானார். மகாதேவ் Ambedkar என்ற ஆசிரியர் இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கினார். ராம்ஜி சக்பால் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி Ambedkar என்று மாற்றிக்கொண்டார். விடை ஆப்ஷன் டி ராம்ஜி சக்பால் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி Ambedkar என்று மாற்றிக்கொண்டார்னு இருக்கு. அவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜிங்கிற பெயரை தான் பீமாராவ் ராம்ஜி Ambedkar மாற்றினாரு. ராம்ஜி சக்பால் கிடையாது. Ambedkar எந்த சமய கொள்கையின் மீது ஈடுபாடு கொண்டார்? விடை ஆப்ஷன் பி பௌத்த சமயம். கீழ்கண்டவர்களில் பொருந்தாதவர் யார்? விடை ஆப்ஷன் டி ராஜேந்திர பிரசாத். கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் சி 1908 பள்ளி படிப்பை முடித்தார்னு இருக்கு. இது தவறு. ஏன்னா அவர் 1907 பள்ளி படிப்பை முடித்தார். Ambedkar பற்றிய கூற்றுகளில் எது தவறானது? விடை ஆப்ஷன் டி பெண் விடுதலை சிந்தனையாளர். எந்த ஆண்டு Ambedkar எழுதிய புத்தரும் அவரின் தம்மம் என்ற புத்தகம் வெளியானது? ஸோ ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கொஸ்டின் பார்த்திருப்போம். இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Ambedkar. எழுதிய ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா விடை ஆப்ஷன் சி 1957. அச்சில் வெளிவந்த Ambedkar இன் முதல் நூல் எது? விடை ஆப்ஷன் பி இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். Ambedkar க்கு காந்தியடிகளுக்கும் இடையே கையெழுத்தான பூனா ஒப்பந்தம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? விடை ஆப்ஷன் பி இரட்டை வாக்குரிமை. காரணமும் கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். Ambedkar சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். அதற்கு காரணம் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை ஆங்கில அரசிடம் இருந்து பெறுவதற்காக. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் தவறு.
இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? விடை ஆப்ஷன் ஏ கொலம்பியா பல்கலைக்கழகம். Ambedkar லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டிற்கு எப்போது சென்றார்? விடை ஆப்ஷன் பி 1930. Ambedkar ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறுவிய அமைப்பு எது? விடை ஆப்ஷன் பி ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் என்று எந்த வட்டமேசை மாநாட்டில் Ambedkar கூறினார்? விடை ஆப்ஷன் பி இரண்டாம் வட்டமேசை. அம்பேத்கருக்கு பொருந்தாதது எது? விடை ஆப்ஷன் டி வரலாற்றறிஞர். அம்பேத்கரின் ஆசிரியர் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி மகாதேவ் Ambedkar. இரட்டை வாக்குரிமை என்பது கீழ்கண்ட எதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் ஏ ஒரு தொகுதியில் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கு, ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கு. எந்த ஆண்டு அம்பேத்கரின் குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது? விடை ஆப்ஷன் சி 1904ஆம் ஆண்டு. பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கிடையே கையெழுத்தானது? விடை ஆப்ஷன் ஏ Ambedkar மற்றும் காந்தியடிகள். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். கூற்று: Ambedkar பள்ளி பருவத்திலேயே பல அவமதிப்புகளுக்கு ஆளானார். காரணம், இவர் ஏழ்மையான குடும்பத்தில் 14வது பிள்ளையாக பிறந்தார். விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத Ambedkar தலைமையில் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. இதில் மொத்தம் எத்தனை பேர் இடம்பெற்றனர்? விடை ஆப்ஷன் பி 7. எந்த ஆண்டில் மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1935.
1930ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படும் முன் Ambedkar கீழ்கண்ட எதனை கூறினார்? விடை ஆப்ஷன் பி சுயராஜ்ய கோரிக்கை. கூற்றுகளை ஆராய்க. வருஷம் கொடுத்திருக்காங்க, ஸோ செக் பண்ணலாம். 1904ஆம் ஆண்டு குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. 1912 இளங்கலை பட்டம் பெற்றார். 1921 முதுநிலை அறிவியல் பட்டம் பெற்றார். 1924 முனைவர் பட்டம் பெற்றார். விடை ஆப்ஷன் டி 4 மட்டும் தவறு. அது என்னன்னா, இவர் கொலம்பியாவில் பொருளாதாரத்தில் 1927 முனைவர் பட்டம் பெற்றார். Ambedkar எந்த கட்சியை தொடங்கினார்? விடை ஆப்ஷன் சி சுதந்திர தொழிலாளர் கட்சி. எங்கு நடைபெற்ற புத்த துறவிகள் கருத்தரங்கில் Ambedkar கலந்து கொண்டார்? விடை ஆப்ஷன் பி இலங்கை. நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று என்று Ambedkar குறிப்பிடுகிறார். இதில் பொருந்தாதது எது? விடை ஆப்ஷன் பி சமத்துவம். Ambedkar எந்த ஆண்டு தமது பள்ளி படிப்பை முடித்தார்? விடை ஆப்ஷன் சி 1907. Ambedkar எப்போது ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கினார்? விடை ஆப்ஷன் பி 1927. முதலாவது வட்டமேசை மாநாடு கீழ்கண்ட எந்த காரணத்திற்காக நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவது பற்றி முடிவு செய்ய. எந்த ஆண்டு Ambedkar பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார்? விடை ஆப்ஷன் ஏ 1920. கூற்றை ஆராய்கன்னு கொடுத்திருக்காங்க. 2 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். Ambedkar இந்திய சமூக அமைப்பில் நிலவிய சாதி அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்க்க சமாஜ் சமாத சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். Ambedkar 1930ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கினார். விடை ஆப்ஷன் டி இரண்டும் தவறு.
எந்த ஆண்டு Ambedkar முதுநிலை அறிவியல் பட்டம் பெற்றார்? விடை ஆப்ஷன் பி 1921. இரட்டை வாக்குரிமையை எதிர்க்கும் பூனா ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? விடை ஆப்ஷன் பி 1931 செப்டம்பர் 20. Ambedkar 1923ஆம் ஆண்டு முனைவர் பட்டம் பெற்றார். கீழ்காணும் எது பற்றிய ஆராய்ச்சிக்காக அவருக்கு இப்பட்டம் வழங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ரூபாய் பற்றிய பிரச்சனை. கூற்றுகளை ஆராய்க. 2 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு அரசியல் நிர்ணய சபை அமைப்பது பற்றி முடிவு செய்ய 1930ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. இரண்டாவது பாயிண்ட், முதலாவது வட்டமேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாளராக Ambedkar உடன் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் கலந்து கொண்டார். விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. இரண்டாம் வட்டமேசை மாநாட்டிற்கு பொருந்தாதது எது? விடை ஆப்ஷன் பி ஒடுக்கப்பட்டோருக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என காந்தியடிகள் கூறினார். Ambedkar எங்கு தனது பள்ளி படிப்பை தொடங்கினார்? விடை ஆப்ஷன் சி சதாரா. இரட்டை வாக்குரிமை என்பதன் ஆங்கில மொழியாக்கம் என்ன? விடை ஆப்ஷன் பி டபுள் ஓட்டிங். முதல் வட்டமேசை மாநாட்டில் Ambedkar உடன் கலந்து கொண்ட தமிழகத்தை சேர்ந்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன். வட்டமேசை மாநாடு என்பதன் ஆங்கில மொழியாக்கம் என்ன? விடை option A round table conference. இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி Ambedkar.
எப்போது அரசியல் நிர்ணய மன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை எழுத தீர்மானம் நிறைவேற்றியது? விடை ஆப்ஷன் சி 1947 ஆகஸ்ட் 29. கூற்றுகளை ஆராய்க. Ambedkar இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் தம்மை ஈடுபடுத்தவில்லை. இரண்டாவது பாயிண்ட், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அதிகாரம் கிடைக்க போராட வேண்டுமென்று முடிவு செய்த Ambedkar ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. முதல் கூட்டத்தின் போது வரைவு குழுவின் தலைவராக P R Ambedkar தேர்ந்தெடுக்கப்பட்டார். விடை ஆப்ஷன் சி 1947 ஆகஸ்ட் 30ஆம் நாள். கீழ்கண்ட யார் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெறவில்லை? விடை ஆப்ஷன் டி ராஜேந்திர பிரசாத். Ambedkar ஆல் தொடங்கப்பட்ட இதழ் எது? விடை ஆப்ஷன் ஏ ஒடுக்கப்பட்ட பாரதம். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க, ஸோ பார்க்கலாம். கூற்று: Ambedkar சமாத் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார். காரணம், இரண்டு காரணம் கொடுத்திருக்காங்க. முதல் காரணம், சமத்துவ சமுதாயத்தை அமைத்தல் என்பது இதன் நோக்கமாகும். இரண்டாவது காரணம், இவர் ஏழ்மையான குடும்பத்தில் 14வது பிள்ளையாக பிறந்தார். விடை ஆப்ஷன் சி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. முதலாவது வட்டமேசை மாநாடு 1930ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் நடைபெற்றது. இதில் ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் கீழ்கண்ட எதன் சார்பாக கலந்து கொண்டார்? விடை ஆப்ஷன் சி ஒடுக்கப்பட்டோர். Ambedkar பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ இவர் 1891 டிசம்பர் 6ஆம் நாள் பிறந்தார். ஸோ அவர் பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா 1891 ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். ஸோ அதனால ஆப்ஷன் ஏ தான் தவறு. எந்த ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தினை நடத்தி வெற்றி கண்டார் Ambedkar?
விடை ஆப்ஷன் சி 1930. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.